பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். என்ன இந்த மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னா, நிறைய உறவுகள் நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டீங்க. அதில் ஒருத்தர்லாம் வந்து இப்போலாம் RTI ஆர்வலர்கள் வந்து பணம் சம்பாதிக்கல குறியாயிட்டாங்க, அதனால் இந்த ஆளுக்கு நான் பல தடவை ஃபோன் அடித்தேன், இந்த ஆள் எடுக்கவே இல்லையா அப்படின்னு. அதில் பார்த்தீங்கன்னா, நீலாம் ஒரு பொதுநலவாதியாக ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேற, அவங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் கமெண்ட்டில் எழுதுகிறாங்க, எழுதுறீங்க. எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, நாங்களும் பல வேலைகள் செய்யணும். நீங்கள் ஒரு நபர், நீங்கள் வந்து உங்களோட மைண்டில் என்ன டார்கெட்னா, எப்படியாவது உங்கள்ட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரே ஒரு மைண்ட் செட் மட்டும்தான். ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை, பல பேர் அழைக்கிறாங்க. அப்போ பல பேர்கிட்ட பேசிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருக்கணும் போது இன்னொரு ஃபோன் கால் வரும். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் ஃபோன் கால் நாங்கள் அட்டன் பண்ண முடியாமல் போயிடும். இப்போ நானாக இருக்கும், அக்கீமா இருக்கும், ஞானசேகரனா இருக்கும், தியாகராஜனா இருக்கும், காசியாக இருக்கும், காலியாக இருக்கும், யாராக இருந்தாலும் நாங்கள் இப்படி தான். ஸோ நாங்கள் என்ன பண்ணுறது? ஸோ எங்கள் நிலைமையை வந்து நீங்கள் புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ஹாப்பியான நியூஸ் என்னென்னா, இப்படி எங்களுடைய பாரத்தை நாங்களே முழுவதுமாக சுமக்க விரும்பாமல் எங்களை போன்ற எண்ணற்ற RTI ஆர்வலர்களை இந்த சமுதாயத்தில் உருவாக்கி விடணும் அப்படின்னு நம்ம பல முயற்சிகள் எடுத்துகிட்ருக்குறோம். அதில் ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்து தமிழ்நாடு RTI ஆர்வலர்கள் அப்படிங்கிற ஒரு கூட்டமைப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது பதிவு பண்ணப்படாத ஒரு அமைப்பு போன்றது. இதில் யார் பெரியவர், யார் சிறியவர், யார் தலைவர், யார் செயலாளர் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே RTI பயன்படுத்தக்கூடிய நபர்கள் RTI ஆர்வலர்கள் தான். ஸோ இந்த RTI சம்பந்தமான எந்த சந்தேகங்களையும் உடனடியாக நிவர்த்தி செய்வதற்கு ஒரு குழு நம்ம வந்து அமைச்சிருக்கோம். அந்த குழு பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக தற்போது வந்து பொறுப்பு நியமிச்சிருக்கிறோம். அதாவது இவங்களுக்கு ஒரு பயிற்சியை வந்து நம்ம கொடுத்து, அந்த பயிற்சி, அதாவது RTI பயிற்சி கொடுத்து RTI ஆசிரியர்களாக அவர்களை உருவாக்கி, RTI ஆசிரியர்களை கடந்த 2 வருஷம் அவங்கள ட்ரெயின் பண்ணி தற்போது வந்து உங்கள் முன்னாடி வந்து பொறுப்பாளர்களாக அவங்கள நாங்கள் அறிவிக்க போகிறோம். ஒரு 13 மாவட்டத்திற்கு தற்போது பொறுப்பாளர்கள் வந்து RTI சம்மந்தமாக பொறுப்பாளர்களை நாங்கள் நியமிச்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷன் யார் இவர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா, இவர்கள் எல்லோரும் RTI ஆசிரியர்கள். ரெண்டாவது, இவர்கள் எல்லோரும் பணி செய்யக்கூடிய நபர்கள், அவர்களுக்கென்று வேலை செய்யக்கூடிய ஒரு குடும்பத்தை பாதுகாக்க அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்ள இவர்கள் அனைவருமே வேலை செய்யக்கூடிய நபர்கள். அதாவது 24 மணி நேரமும் சும்மா இருப்பவர்கள் கிடையாது. இதை வந்து இவர்களை குறித்து நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன் நினைப்பீங்க அப்படின்னா, காலையில் 4:45க்கெலாம் ஃபோன் அடிக்கிறாங்க. ஸோ நீங்கள் எல்லாம் அடிக்கிற நபர்கள் அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு சார் தூங்குறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. 12 மணிக்கு அடிக்கிறாங்க, சார் ஒரு டவுட் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி அந்த நபர்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னா அது அவங்களோட வேலையை பாதிக்கும், அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய அன்றாட தொழிலை பாதிக்கும். ஸோ இவங்க எல்லாரும் யார் அப்படின்னா இந்த சமூகத்திற்காக ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உண்மையிலே பரந்த மனம் படைத்தவர்கள் அப்படி நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு சுயநலமாக இங்கே ஓடிட்டு இருக்கும்போது இந்த சமுதாயத்துக்கு நம்மளால் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்ய முடியாதா, செய்யக்கூடாதா? நிறைய மக்கள் வந்து அரசாங்க அலுவலகத்தில் மனு கொடுத்து கீவில் நிற்கிறாங்க, அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ண முடியல, குடிநீர் இல்லைன்றாங்க, சாலை இல்லைன்றாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நம்மளால் அவங்களுக்கு தீர்த்து கொடுக்க முடியாதா அப்படின்னு விருப்பப்பட்டு எப்படி சுதந்திர போராட்ட தியாகிகள் வந்து நம் தேசத்தை நேசித்து அதை வந்து உண்மையிலே அவங்க தியாகமாக அர்ப்பணித்து அதை செய்தாங்களோ அதுபோல் இவர்களெல்லாம் தங்களோட வேலையின் மத்தியிலும் மக்களுக்காக நம்ம பணியாற்றணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இவர்கள், இந்த பொறுப்பாளர்கள். முதல்ல நான் அதை சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த பொறுப்பாளர்களை யார் வந்து தேர்வு செய்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து தமிழ்நாட்டில் ஒரு 3 மண்டலமாக நாங்கள் பிரிச்சிருக்கிறோம். அதில் ஒரு மண்டலத்துக்கு நான் பொறுப்பாளராக இருக்கேன். இன்னொரு மண்டலத்துக்கு பார்த்திங்கன்னா அன்புக்குனிய நண்பர், நெஞ்சுக்கு நெருக்கமான மானசீக நண்பர் ஞானசேகர் அவர்கள் வந்து ஒரு மண்டலத்துக்கு பொறுப்பாளர் இருக்காங்க. மூன்றாவது பார்த்திங்கன்னா அன்புக்குனிய கேப்டன், அவர் Coimbatore captain RTI captain Thiyagarajan அவர்கள் வந்து ஒரு மண்டலத்துக்கு பொறுப்பாளர் இருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் 13 மாவட்டங்கள் இந்த பொறுப்புகளை கொடுத்துருக்காங்க. ஸோ இவர்களெல்லாம் நம்ம தேர்வு செய்து கண்டுபிடித்து இவர்களுக்கு இந்த பொறுப்பை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது ஹக்கீம் நம்ம கூட இருக்கார். அதுபோல் வந்து எண்ணற்ற உறவுகள், நம்ம சேலம் கார்த்தி, நம்ம ராஜ கணபதி, நம்ம பெரம்பலூர் தம்பி முருகானந்தம், கோட்டிம்னு பார்த்திங்கன்னா நிறைய தம்பி சான் பிரிட்டோ, காளி, சொல்லிக்கிட்டே போகலாம். இது நெருக்கி ஒரு 30 பேருக்கு பக்கமாக வந்து நம்முடைய டீம் இருக்காங்க. இவங்கெல்லாம் கோ டீமில் வருவாங்க. இவங்க எல்லாருமா சேர்ந்து தான் இவங்களை வந்து நம்ம டிசைட் பண்ணி நம்ம முடிவு பண்ணலாமா அப்படின்னு வார வாரம் நடக்கக்கூடிய இந்த RTI class, அதாவது வந்து கூகுள் மீட்டில் வந்து பேசி அவங்கள தீர்மானம் பண்ணி தற்போது வந்து இந்த 13 நபர்களை வந்து நம்ம அறிவிக்கிறோம். ஸோ நீங்கள் எதற்காக இவர்களை அழைக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். எதற்காக நீங்கள் இவங்களை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100% பொதுநல சேவைக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது உங்கள் ஊரில் வந்து சாலை இல்லை, குடிநீர் இல்லை, அது சம்மந்தமாக RTI போடணும், இந்த மாதிரி விஷயங்கள் பொதுநலம் சார்ந்த விஷயங்களுக்கு 100% நீங்கள் அவர்களை அழைத்து உங்களுக்கு என்ன உங்களுக்கு டவுட்டோ அந்த டவுட்டை கேட்டு நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ரெண்டாவது விஷயமா என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சுய தேவைகள் நிறைய பேருக்கு இருக்கும். நிறைய பேருக்கு இண்டிவிஜுவல் ப்ராப்ளம் இருக்கும். இண்டிவிஜுவல் ப்ராப்ளத்திற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நேரத்தை வந்து நீங்கள் வீணடிக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தகவல் தேவையோ அந்த தகவலுக்காக மட்டும் நீங்கள் வந்து அவர்களை அழைத்தீர்கள் என்றால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பொதுநலத்திற்காக நிறைய விஷயங்கள் செய்யும்போது சொந்த தேவைகள் பூர்த்தி ஆயிரும். நாங்களாம் இப்போ அப்படி தான் ஏகப்பட்ட பொதுநலத்தை முன்னெடுத்ததுனால இப்போ எனக்கு ஏதாவது ஒரு தேவை அப்படின்னு நான் போய் ஆஃபீஸ்லன்ட்டா ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிரும். ஆகவே வந்து தன்னுடைய தேவையை நம்ம பூர்த்தி பண்ணணும் அப்படின்னா முதல்ல பொதுநலம் செய்ய ஆரம்பிச்சிட்டா நம்மளுடைய தேவை பூர்த்தி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் வந்து முயற்சி செய்யுங்க. நீங்கள் ரெண்டு விஷயத்துக்கு உங்களை அழைக்கலாம். அதாவது 100% உங்களுக்கு உரிமை பார்த்தீங்கன்னா பொதுநலத்திற்காக நீங்கள் அவர்களை அழைக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு நேரம் இருக்கும்போது அவர்கள் வந்து உங்களோட பேச விரும்பினால் இந்த உங்களுக்கு என்ன தனிப்பட்ட தேவைகளுக்காக நீங்கள் அவர்களை அழைத்து கொள்ளலாம். மூன்றாவது செய்யக்கூடாத விஷயம் என்ன, அவர்களை வந்து எதற்கெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். என்னென்னா, அதாவது இப்போ உங்களுக்கும் உங்களோட எதிராளிக்கு பக்கத்தில் வந்து ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இருக்கும், சண்டை இருக்கும், போலீஸ் கேஸாக இருக்கும், உடனே வாங்க பிரதர் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டத்துக்குன்னு ஒரு பொறுப்பாளர் இருக்கார், அவரை பயன்படுத்தி பாரு நான் உன்னை என்ன பண்ணுறேன்னு சொல்லி ஆஃபீஸர்கள்ட்ட சண்டை போடுறது. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த பொறுப்பாளர்களை நீங்கள் அழைக்கக்கூடாது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு உடனே ஒரு மனு தேவை பிரதர், அதை உடனே எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள மனு எழுதி கொடுக்கறதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்யக்கூடாது. உங்களுக்கு ஆலோசனை நிச்சயம் அவர்கள் தருவார்கள். அதே சமயத்தில் ஒரு பொறுப்பாளர் மாவட்டத்தில் இருக்கார், அந்த பொறுப்பாளர் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நம்ம 100% நிற்பாருன்னு சொல்லிட்டு நீங்கள் தேவையற்ற விஷயங்களுக்கு அவர்களை பயன்படுத்த நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக அதற்கு அவர்கள் சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா இது பதிவு பண்ணப்பட்ட சங்கமோ பதிவு பண்ணப்பட்ட அமைப்போ கிடையாது. முழுக்க முழுக்க மக்களுக்கு ஆலோசனை வழங்கி அவர்களுக்கு நல்ல விஷயத்தை செய்து கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எண்ணற்ற RTI ஆர்வலர் ஒருங்கிணைக்கும் தமிழ்நாடு RTI ஆர்வலர் குழு. ஸோ இதை வந்து தெளிவாக வந்து இங்கே தலைவர் யாருமே கிடையாது. நானா, அக்கிமா, இல்லை தியாகராஜனும், நம்ம ஞானசேரனும் யாருமே கிடையாது. நாங்கள் தலைவர்கள் யாருமே கிடையாது, எல்லாருமே இங்கே தலைவர்கள் தான். ஸோ அதை வந்து உறவுகள் மைண்டில் வச்சு ஒரு பொதுநல சேவையாக நம்ம இதை எல்லாருமே செய்கிறோம். இதையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு 14 பேரை நம்ம அறிவிக்க இருக்கிறோம். அதில் 13 மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒரு பொறுப்பாளர் வந்து ஒரு 2 வட்டத்துக்கு பொறுப்படுத்திருக்கிறார். ஒரு மாவட்டத்தில் 2 வட்ட பகுதிகளை பொறுப்படுத்திருக்காரு. அவரை நம்ம அறிவிக்க போகிறோம். அவர்களை எந்த நேரத்தில் நீங்கள் அழைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ உறவுகளை வந்து இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா எஸ் கலாம் கார்த்திகேயன். இவர் எந்த ஊர் அப்படின்னு கேட்டிங்கன்னா வைகை வடகரை அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர், சிவகங்கை மாவட்டம். இவர் வந்து தகவல் பெறும் உரிமை சட்ட ஆசிரியராக பயிற்சி பெற்ற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு உட்பட்ட ஜெஸ்ஸி வளாகத்தில் வந்து இவர் பயிற்சி பெற்றார் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இவரை நீங்கள் அழைக்க வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு சிவகங்கை மாவட்ட உறவுகள் இவரை நீங்கள் எப்போ பயன்படுத்திங்கன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து மற்ற நேரங்களில் நீங்கள் அழைக்கலாம். ஆனால் அவர் ஃப்ரீயாக இருக்காரா அப்படின்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் அவர்கிட்ட பேசலாம். இந்த திரையில் தோன்றக்கூடிய அலைபேசி எண் தான் அவருடைய அலைபேசி எண். ஆகவே உறவுகள் நீங்கள் அவரை பயன்படுத்தி கொள்ளலாம். ரெண்டாவது பொறுப்பாளர் ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பாளர் அன்புக்கினிய அன்பு தம்பி இருவேலி கிராமத்தை சேர்ந்தவர் ஆ சாகிர் ஹுசேன். அன்பு தம்பி ஆ சாகிர் ஹுசேன் வந்து பொறுப்பாளராக RTI பொறுப்பாளராக அவர் பொறுப்பெடுத்திருக்கிறார். இவர் ஒரு கல்லூரி மாணவர், வயசு 18 தான். இவர் ஒரு கல்லூரி மாணவர். ஆகவே வந்து இவர் வந்து கல்லூரிக்கு போயிடுவார். இவரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் இவரை வந்து 3 மணிக்கு மேலே, அப்படி இல்லைன்னா 4 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் இவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் வந்து முழு நேரமாக அவர் ஃப்ரீயாக இருக்கிறேன், என்னை தொடர்பு கொண்டுக்கலாம் அப்படிங்கிற சொல்லிட்டார். ஆகவே ராமநாதபுரம் மாவட்ட உறவுகள் நீங்கள் தம்பி ஜாகிர் ஹுசேனை இந்த நேரங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து கோயம்புத்தூர் மாவட்ட பொறுப்பாளராக அன்புக்குரிய நண்பர் திரு செல்வா அவர்கள், ஆர் செல்வகுமார் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்கிறாங்க.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கே பயிற்சி பெற்றாங்க அப்படின்னா மதுரை ஜெஸ்ஸி வளாகத்தில் தான் RTI ஆசிரியர் பயிற்சி பெற்றாங்க. அதே மாதிரி தம்பி ஜாகிர் ஹுசேனும் மதுரை ஜெஸ்ஸி வளாகத்தில் தான் RTI ஆசிரியராக வந்து அவர் பயிற்சி பெற்றார். அன்புக்கினிய நண்பர் செல்வா அவர்களை வந்து நீங்கள் அழைக்க வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் அவருக்கு நேரம் எப்போ ஃப்ரீயாக இருக்குன்னு கேட்டுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். அடுத்ததாக சேலம் மாவட்ட பொறுப்பாளராக வையம் பாளையத்தை சேர்ந்த அன்புக்கினிய நண்பர் சே ஜெயபிரகாஷ் வந்து சேலம் மாவட்டத்துடைய பொறுப்பாளராக வந்து நியமிச்சிருக்கிறோம். ஸோ அவர் வந்து சேலம் மாவட்டத்தில் மேற்கு தொகுதி பொறுப்பாளராக அவர் நீடிப்பார். ஸோ அவருடைய கைபேசி எண் எல்லாமே வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் இந்த டிஸ்பிளேயில் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறோம். இவரை வந்து நீங்கள் அழைக்க வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் வர தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை காலை 10லேருந்து 11 மணி வரைக்கும், அது மாதிரி சாயந்தரம் 4 to 7 மணி வரைக்கும் இவரை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் ஒரு ஆசிரியர். ஆகவே அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தை நீங்கள் சரியாக வந்து யூஸ் பண்ணி அவர்கிட்ட நீங்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்ட பொறுப்பாளராக அன்புக்கினிய நண்பர் ஆர்வியர் நண்பர் அருப்புக்கோட்டையை சேர்ந்த திரு கந்தசாமி அவர்கள் வந்து மாவட்ட பொறுப்பாளர் RTI பொறுப்பாளரை வந்து நம்ம நியமிச்சிருக்கோம். ஸோ இவரை வந்து நீங்கள் எப்போ தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் இவரை வந்து தொடர்பு கொள்ளலாம். சனி ஞாயிறில் நீங்கள் எப்போ வேணாலும் தொடர்பு கொண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் பயிற்சி பெற்ற இடம் பார்த்தீங்கன்னா மதுரை செஸ்ஸி வளாகத்தில் தான் RTI ஆசிரியர் பயிற்சி பெற்றார். அதே போல் ஜெயபிரகாஷும் இங்கே மதுரை செஸ்ஸி வளாகத்தில் தான் RTI ஆசிரியராக பயிற்சி பெற்றார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் புஷ்பவனம் ஊரை சேர்ந்தவர் அன்புக்கினிய தம்பி செந்தில் கிருஷ்ணன். இந்த செந்தில் கிருஷ்ணனை வந்து நாகப்பட்டினம் மாவட்ட RTI பொறுப்பாளரை வந்து நம்ம நியமிக்கிறோம். இவரை வந்து நீங்கள் அழைக்கிறதுக்கு முன்னாடி மேக்ஸிமம் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து அவருடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தெரிவிச்சிட்டிங்கன்னா நேரம் இருக்கும்போது அவரே உங்களை தொடர்பு கொள்கிறேன் அப்படிங்கிறதா சொல்லியிருக்காரு. ஆகவே வந்து நீங்கள் அவரை அழைக்கணும் அப்படின்னா அவருடைய வாட்ஸ்அப்புக்கு வந்து நீங்கள் தகவல் தெரிவிச்சிருங்க. எந்த ஊர், நீங்கள் எங்கேருந்து பேச விரும்புகிறீங்க அப்படிங்கிற சொல்லிட்டீங்கன்னா அவரே உங்களை அழைத்து பேசுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இல்லைன்னா அவரை நீங்கள் அழைக்கணும் அப்படின்னா அவர் ஃப்ரீயாக இருக்கிறாரா அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு 2 வட்டத்தை மட்டும் பொறுப்பெடுத்திருக்கிற அன்புக்குனிய அண்ணன் திரு சித்திரை செல்வன் அவர்களை வந்து பொறுப்பாளராக நம்ம நியமிக்கிறோம். எந்தெந்த வட்டத்துக்குன்னு கேட்டிங்கன்னா பழனி வட்டத்துக்கும் கொடைக்கானல் வட்டத்துக்கும் வந்து பொறுப்பாளராக தற்போது வந்து அவங்க பொறுப்பேற்றிருக்கிறாங்க. இவங்க பயிற்சி பெற்ற இடமும் அந்த மதுரை வளாக ஜெஸ்ஸியில் தான் வந்து இவங்க பயிற்சி எடுத்தாங்க. ஆசிரியர் இப்போ RTI ஆசிரியராக வந்து பயிற்சி பெற்றாங்க. ஸோ இவரை வந்து நீங்கள் வந்து என்னைக்கு தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து அண்ணன் ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களை வந்து பயன்படுத்தி திண்டுக்கல் மாவட்டத்தில் 2 வட்டத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மட்டும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். பழனி ப்ளஸ் வந்து கொடைக்கானல், இந்த 2 பகுதியில் இருக்கவர்கள் சகோதரர்களை நீங்கள் சகோதரரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத கேட்டுக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அனந்தமங்கலம் தரங்கம்பாடி, அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த அன்புக்கினிய தம்பி தமிழ் பாண்டியன் வந்து அந்த மாவட்ட பொறுப்பாளராக, மயிலாடுதுறை பொறுப்பாளராக வந்து அவர் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அவரை வந்து நீங்கள் எப்போ தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வேணாலும் அவரை தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லக்கூடிய விஷயம்னா, அவங்களுக்கு டைம் இருக்குதான்னு கேட்டுக்கிட்டு, அதுக்கு ஏன்னா அவங்கெல்லாம் வந்து வேலைக்கு போகிற உறவுகள். ஸோ டைம் இருக்கா பேசலாமான்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் அவங்கள்ட்ட பேசலாம் அப்படிங்கிற விவரத்தை சொல்லிக்கிறேன். அன்புக்கினிய தம்பி தமிழ் பாண்டியனை வந்து மயிலாடுதுறை மாவட்ட பொறுப்பாளரை வந்து நம்ம அறிவிச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்புக்கினிய தம்பி குமார் அவர் பார்த்திங்கன்னா ஐயனார் பாளையம் பெரம்பலூர் மாவட்ட பொறுப்பாளரை வந்து நம்ம அவரை அறிவிச்சிருக்கிறோம். ஸோ பெரம்பலூர் மாவட்டத்தில் அன்புக்கினிய தம்பி முருகானந்தம், சுரேஷ் இவங்கெல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏன் மணிக்குமாரை நம்ம பொறுப்பாளராக போட்டிருக்கோம் அப்படின்னா, கண்டிப்பாக முருகானந்தம் அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் மாநில பொறுப்பில் கண்டிப்பாக வர இருக்கிறாங்க. ஸோ ஆகவே வந்து தம்பி வந்து மாவட்ட பொறுப்பை வந்து மணிக்குமார் அவர்களுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ மணிக்குமார் வந்து நீங்கள் எப்போ தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை வந்து தொடர்பு கொள்ளலாம். மாலை 6 மணிலேருந்து இரவு 9 மணி வரை தொடர்பு கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிட்டுக்கிறேங்க அப்படின்னு மணிக்குமார் சொல்லியிருக்காரு. ஆகவே நீங்கள் வந்து பெரம்பலூர் மாவட்ட உறவுகள் நீங்கள் தம்பி மணிக்குமாரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளராக சூரங்குடி வில்லேஜ், விளாத்திக்குளம் தாலுகா சூரங்குடி வில்லேஜில் இருக்கக்கூடிய அன்புக்கினிய தம்பி செந்தூர் பாண்டியன் அவர்களை வந்து நம்ம தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளராக வந்து நம்ம அறிவிச்சிருக்கிறோம். இவர் நீங்கள் எப்போ தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சில நேரங்களில் அழைப்பை ஏற்க முடியாத சூழ்நிலை உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க, நாங்கள் வந்து அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் இவரை வந்து தூத்துக்குடி மாவட்ட உறவுகள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இவரும் வந்து மதுரை ஜெஸ்ஸி வளாகத்தில் தான் வந்து RTI ஆசிரியராக பயிற்சி பெற்றார் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்புக்கினிய தம்பி முகமது யூசுப் வந்து சென்னை பொறுப்பாளராக வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இவர் வந்து உண்மையிலே ஒரு நல்ல அன்புக்கினிய நண்பர், நல்ல எல்லோரிடமும் இணக்கமாக பேசக்கூடிய ஒரு நபர். ஸோ இவரை வந்து நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய உறவுகள் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அவர் வந்து அந்த ஏரியா பொறுப்பாளராக நம்ம அறிவிச்சிருக்கிறோம். இவரை நீங்கள் எப்போ தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்ற நேரங்களில் அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களில் என்னை தொடர்பு கொண்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. யார் அப்படின்னா சென்னை பொறுப்பாளராக ஏற்றுக்கொண்டிருக்க திரு முகமது யூசுப் அவர்களை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. அதுக்கப்புறம் அன்புக்கினிய தம்பி நாமக்கல் மாவட்டத்துக்கு பொறுப்பாளராக திரு விஜயகுமார் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. நாமக்கல் பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள் வந்து தம்பி விஜயகுமார் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இவர் வந்து மதுரை ஜெஸ்ஸி வளாகத்தில் தான் RTI ஆசிரியராக பயிற்சி பெற்றார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து ஜாப்பில் இருக்கிறனால இவரை நீங்கள் எப்போ அழைக்கலாம் பார்த்தீங்கன்னா, இரவு 7 மணி முதல் 9 மணி வரை இந்த 2 மணி நேரங்களில் இடைப்பட்ட நேரங்களில் தான் நீங்கள் அவரை தொடர்பு கொள்ள முடியும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ எப்போ யாரை நீங்கள் அழைத்தாலும் ஒரு மாண்பை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். என்னென்னா, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா, பேசலாமா அப்படின்னு ஒரு மாண்பை நீங்கள் உருவாக்கி கொண்டு நீங்கள் அவர்களிடத்தில் பேசலாம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ RTI பொறுப்பாளர்கள் தற்போது வந்து அறிவிச்சிருக்கோம். இந்த அறிவிப்பை வந்து நேற்றே வந்து பரமக்குடியில் நம்ம அறிவிச்சிட்டோம். அதில் ஒரு காணொலியில் ஒரு பாதி பேர் வர இடம்பெற காணும், அதாவது அந்த காணொலி கட்டாயிருச்சு. அதனால வந்து அந்த காணொலியை நம்ம வெளியிட்டிருக்கலாம். ஸோ அதை வெளியிடாத காரணம் என்னென்னா, அதில் பாதி பேரோட பேர் வரலை. அப்போ ஒரு பேரை அறிவித்து இன்னொருத்தர் பேரை வந்து அறிவிக்காத அந்த காணொலி இல்லாமல் வெளியிடும்போது அது கொஞ்சம் சங்கடங்களை ஏற்படுத்த. ஆகவே தான் இந்த ஒரு தற்போது ஒரு 14 பொறுப்பாளர்களை தற்போது அறிமுகப்படுத்திருக்கோம். இனிமேல் இந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்தந்த பகுதிகளில் வட்ட பொறுப்பாளர்களை அவர்கள் ஏற்படுத்தி உங்களுக்கான வாய்ப்புகளை அவர் உருவாக்கி கொடுப்பார்கள். அது மட்டும் இல்லை, மீதம் இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களை தற்போது வந்து அறிவிக்க இருக்கிறோம். ஆல்ரெடி அவங்க நம்ம ஏற்கனவே வந்து சிறுமலையிலையும் ஜெஸ்ஸிலையும் பயிற்சி பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள நம்ம வந்து கேதர் பண்ணிகிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் இந்த விடுபட்டிருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்களை நாம் அறிவிக்க இருக்கிறோம் என்ற இந்த இனிப்பான தகவலை பகிர்ந்து கொள்ள நாங்கள் கடன்பட்டிருக்கிறோம். ஸோ சொன்ன இந்த குவாலிஃபிகேஷன் அடிப்படையில் நீங்கள் எல்லாருமே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்தவரை இதை பொதுநல சேவைக்காக நீங்கள் பயன்படுத்தினா கொஞ்சம் சந்தோஷப்படுவோம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.